ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு கடகராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகிறது என்பதை உன் தாயானவள் கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் மிகுந்த மாதமாக திகழப் போகிறது. நான் தான் பெரியவன் என்ற எண்ணம் மேலோங்கும். மனம் மற்றும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மன உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து வேலையிலும் வெற்றியை பெற முடியும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய நகைகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு சிவபெருமானை நீங்கள் நாள் தவறாமல் வழிபட வேண்டும். உங்களுக்கான அனைத்து நல்ல பலன்களையும் சிவபெருமான் நிச்சயமாக வீடு வந்து சேர்ப்பார். மட்டுமல்லாமல் இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்து உள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை 7ஆம் தேதி அன்று மாலை 4:15 மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது. கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்கள் முதல் வீட்டில் அவர் பெயர்ச்சித்திருக்கிறார். கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி நீங்கள் அதிக பயணங்களை மேற்கொள்வதற்கான அறிகுறியாகும். நீங்கள் ஒரு நீண்ட பயணத்தை மேற்கொள்வீர்கள் மற்றும் உங்கள் நோக்கங்களை இலக்குகளையும் நிறைவேற்றி நன்மைகளையும் அதில் அடைவீர்கள். நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் போட்டியாளர்களிடம் இருந்து குறைந்த போட்டியை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆடம்பரங்களுக்கும் அதிக செலவு செய்ய வேண்டி இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இருப்பினும் உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணத்தை செலவிட வேண்டி இருக்கும். எனவே கடகராசிக்காரர்களே, வியாழன் அன்று நீங்கள் ருத்ர நாமத்தை எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். முடிந்தவரை குலதெய்வ கோயிலுக்கோ அல்லது அருகில் இருக்கும் அம்மன் கோவில்களுக்கோ சென்று தான தர்மங்களை வழங்குவதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் அனைத்தும் வந்து சேரும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை 11ஆம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை 11 இரவு 7:59 மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடகராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது. கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்களின் முதல் வீட்டில் அவர் உதயம் செய்து இருக்கிறார். தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வணிக முன்னிலையில் உங்கள் இலக்குகளை நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். நல்ல லாபத்தையும் இதில் பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் வரும் அனைத்து நல்லது கெட்டது விஷயங்களை நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டி இருக்கும். உங்கள் துணையுடன் அமைதி மற்றும் சரியான ஒருங்கிணைப்பை உணர்வதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு தோல் தொடர்பான சில ஒவ்வாமைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக இருக்க வேண்டும்.
லாபம் பொறுத்தவரை உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் குறைவானதாகவே இருக்க போகிறது. இருப்பினும் எங்கும் கடன் வாங்கும் அவசியம் உங்களுக்கு ஏற்படாது. இருக்கும் பணத்தை சிக்கனமாக செலவு செய்து சந்தோஷமாக வாழ்வதை காண்பீர்கள். கடகராசிக்காரர்களே, சனிக்கிழமை அன்று சனி கிரகத்திற்கு யாகம் நடத்தவும். முடிந்தவரை சனிக்கிழமை அன்று சனி பகவானை வணங்குவதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் பாதகமான விளைவுகளில் இருந்து நீங்கள் சற்று விலகி இருக்கலாம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. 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 ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.